சரி, என்னங்க எதுங்க நல்ல karma? நிறைய விஷயம் இருக்குது, ஒவ்வொருத்தவங்க ஒரு கோட்பாடு வச்சுருக்காங்க. எது நல்லது? ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு மற்றவங்க என்ன பண்ணால் நீங்கள் நல்லா இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, எது பண்ணால் சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுங்க, அவ்வளோ. ரொம்ப சிம்பிள். உங்களை மற்றவங்க எப்படி நடத்தினா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களோ அப்படி நீங்கள் மற்றவங்களை நடத்துங்க. வெரி சிம்பிளாக முடிச்சுக்கலாம். இது மாதிரி தான் ஐயா சொல்லியிருக்காரு. இதை ஃபாலோ பண்ணால் மட்டுமே நம்ம போதும். இந்த karma சப்ஜெக்ட் இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முற்பிறவி இருக்கா, நம்மளுடைய அடுத்த பிறவி எப்படி வரும், இந்த சூசைட் பண்ணி இறக்குறவங்களுடைய karma என்ன ஆகுது, ஞானம் பெற்றவர்களுடைய karma என்ன ஆகுது, இது எல்லாமே இந்த புக்கில் வந்து விலாவரியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ஜோதிடர் வந்து இங்கேருந்து ஜலகண்டாபுரம்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கேருந்து ஒரு ஜோதிடர் முதல்ல நம்மகிட்ட ஒரு பத்து புக்கு வாங்கினார். யாரா ஒரே ஒருத்தர் பத்து புக்கு வாங்குறாருன்னு நினச்சிட்டு சரி கொடுத்தோம். ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் ஒரு பத்து புக்கு வாங்கினார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் கழிச்சு எனக்கு ஒரு முப்பது எனக்கு வந்து ஒரு இரநூறு புக்காக கொடுங்கன்னாரு. ஏடா இவ்வளோ பல்காக வாங்குறாருன்னு அவரை பார்க்கறதுக்காக ஒரு தடவை ஜலகண்டாபுரம் போகும்போது அவர் ஃபோன் பண்ணினார், புக்கு வேணும்னு. அவர் போய் பார்க்க போனேன். அவர் சொன்னார், சார் எனக்கு வந்து இந்த புக்கு அறிமுகமானது வந்து வேற ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்தாரு. அது ஊரில் நான் ஜாதகம்லாம் நிறையா கணிச்சு சொல்லிகிட்டு இருப்பேன். பரிகாரம்னு வந்து கேட்பாங்க, இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவேன். எத்தனையோ பரிகாரங்களுக்கு நான் வந்து நான் வழிகாட்டிருக்கிறேன் கோயிலுக்கெல்லாம். இந்த புக்கை படித்த விட்டி தான் வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை வந்து ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஐயா கொடுத்துருக்காங்க. இப்போ யாராவது வந்து ஜாதகம் பார்க்க வந்துட்டு பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்கன்னா இந்த புக்கை தான் எடுத்து கொடுக்குறேன். இந்த புக்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீ நல்லது பண்ணுங்க, இதை விட சிறந்த பரிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எனக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்குது, இந்த புக்கு தான் எனக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்குது அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஒரு ஜாதக ஜோதிடர் இந்த புக்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காருங்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்று வரை அந்த நம்முடைய எல்லா முகாம்லையும் ஐயா அதை பற்றி பேசுவாங்க. நான் இதுக்கு அதுக்கு நேரம் இல்லாதனால சுருக்கமாக உங்களுக்கு இந்த karma பற்றி சொல்லியிருக்கேன் நான். நீங்கள் இந்த karma புத்தகத்தை ஆகாமிய கர்மாங்கிற புக்கு கீழே இருக்குது, அதை வாங்கி படிங்க, ஓகேங்களா? இப்போ நான் சொன்னது ஞானம் சம்பந்தப்பட்டது, ஞான விடுதலை, கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு, தியானத்தை விட ஞானத்தை பெறு. அப்புறம் இப்போ நான் ஆகாமிய karma எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன். இந்த புக்கெல்லாம் படித்த வெட்டி நமக்கு சில டவுட்ஸ் வரும். அந்த சந்தேகங்களுக்கு பதில் தரக்கூடிய நூல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானப்பட்டறைன்னு ஒரு நூல் இருக்குது. அது வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருக்கும், கேள்வி பதில் மாதிரி இருக்கும். ஐயா கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு ஐயா பதில் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் தரக்கூடிய நூலாக எது இருக்கும்னா இந்த ஞானப்பட்டறைங்கிற நூல் இருக்கும். அந்த நூலில் விவாதம் பண்ணி ஐயா கிட்ட பேசினவங்க பல பேர் இப்போ ஞானியாக இருக்காங்க. அது இது வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த நூலும் கீழே இருக்குது. ஞானப்பட்டறைங்கிற நூலை வாங்கி படிங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மற்ற புக்கெல்லாமே படிக்கலாம். எது தேவையோ, சும்மா இரு, நான் யார், நீங்களும் ஞானியாகலாம், தேடி போக வீடு இல்லை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் புக்கோடைய விலையே, இல்லை ஒரு எழுபது ரூபாயா இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லா புக்குமே எப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ வாங்கி படிங்க. இதெல்லாம் போக ஒரு ஸ்பெஷல் புக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேம்ப் அட்டன் பண்ணுறவங்களுக்காக மட்டுமே ஒரு புக்கு கொடுக்குறோம்.
அது வந்து ஐயா ஞானிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெடு ஞானிகளுக்கான ஒரு வேண்டுகோளாக அந்த புக்கை வச்சிருக்காரு. யார் ஞானிகள்னா, யாரெல்லாம் தன்னோட முரண்படாமல் இருக்காங்களோ, யாரெல்லாம் மனசை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களோ இவங்க தான் ஞானிகள். இப்போ நீங்கள் எல்லாமே ஞானம் பெற்றவராக இன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு போக போகிறீங்க. உங்களுக்கான நீங்கள் உங்களுக்கான ஒரு வேண்டுகோளாக ஐயா கொடுத்துருக்காரு, ஞான வாழ்வின் நடைமுறை யதார்த்தங்கள். இந்த நூல் வந்து ஞானிகளுக்கு ஐயாவினுடைய ஒரு வேண்டுகோள், ஒரு விண்ணப்பம், அவ்வளோதான். இந்த நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வாங்கினா கூட இன்றைக்கி தயவு செஞ்சு இன்றைக்கோ நாளைக்கோலாம் படிக்காதீங்க. மூன்று மாதம் எடுத்துக்கங்க. இந்த இந்த முகாமில் ஒரு புதிய விஷயத்தை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இந்த புதிய விஷயம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு மூன்று மாதம் உங்களுக்கு ஒரு ஒரு மாற்றம் தெரியும். இந்த மூன்று மாதத்துக்கு பிறகு இந்த நூலை படிங்க. இன்னொரு கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புக்கை மற்றவர்களுக்கு படிக்க கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த நூல் ஞான முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு மட்டுமான நூல். நீங்கள் இதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் அந்த மாதிரி சில விஷயங்களை ஓப்பனாக ஐயா பேசியிருக்காங்க. இந்த நூல் வந்து நம்முடைய கருத்துக்கள் புரியாதவங்க படித்தாங்கன்னா அவங்களுக்கு தெளிவடைவதற்கு பதிலாக குழப்பங்கள் தான் வரும். அதனால் ஐயாவுடைய கருத்துக்கள் புரிஞ்சவங்க, இந்த முகாமில் அட்டன் பண்ணவங்க மட்டும்தான் அந்த நூலை படிக்கணும். அதுக்கான நூல் வந்து இதை வந்து பப்ளிக்லேயோ இல்லை பிடிஎஃப் ஃபைலாவோ இது கிடையாது. இந்த முகாமில் இறுதி நாளில் மட்டும் கீழே வச்சுருப்போம். தேவையானவங்க அதை வாங்கி நீங்கள் படிச்சுக்கலாம். மூன்று மாதம் கழித்து தான் படிக்கணும். இந்த நூலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வச்சுருக்கிறோம். சில பேர் கேட்குறீங்க, ஏங்க எல்லா புக்கும் பிடிஎஃப் ஃபைலாக ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, இந்த புக்கை ஏன் ஆயிரம் ரூபாய் வைக்கிறீங்க அப்படின்னா, இந்த ஆயிரம் நூல் ரூபாய் என்பது அந்த நூலுக்கான விலை அல்ல. இது வந்து ஸ்ரீ பகவத் மிஷனுக்கு ஞானிகள் வழங்கக்கூடிய ஒரு கொடையாக தான் வச்சுருக்கோமே தவிர இதை வந்து நம்ம அதனோட விலையாக நம்ம நிர்ணயம் பண்ணல. இந்த நூல் இன்றைக்கே வாங்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் மூணு மாதம் கழிச்சு தான் படிக்க போகிறீங்க. ஃப்யூச்சரில் அப்புறம் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் அப்புறம் வாங்கும்போது ஒரே ஒரு இது எந்த கேம்ப் நம்ம அட்டன் பண்ணோம் அப்படிங்கிற இந்த டேட்டை குறிப்பிட்டு ஒரு விண்ணப்பம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கும்போது அந்த நூல் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். இப்போ வந்து அந்த விண்ணப்பம் தேவையில்லை. ஏன்னா நிதர்சனமாக நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, நீங்கள் போகும்போது அந்த நூல் வேணும்னா வாங்கிக்கலாம். அந்த நூலை வாங்கி படிங்க. இதுதான் நீங்கள் படிக்க வேண்டிய நூல்களுடைய விவரங்கள். இதை கடந்து sribagavath ஐயாவை பற்றி வேறொருத்தர் எழுதிய நூல் ஒன்று இருக்குங்க. அவர் ஆனந்தகுமார் அப்படிங்கிறவர் கோயம்புத்தூருக்கு மேலே இருக்கக்கூடிய ஆனைக்கட்டியில் இருக்கிறாரு. அவர் எழுதிய நூல். இந்த நூல் வந்து சூன்ய பிரவாகம்னு அதுக்கு பேர். அவர் வந்து மிகப்பெரிய தேடுதலில் ஓசோவிலெல்லாம் ரமணர் இதிலெல்லாம் ரொம்ப தேடுதலில் இருந்து ரிசீவ் பண்ண ஒரு புக்கு. அது ஐயாவை பற்றி தெரிஞ்சுட்டு எழுதின புக்கு. அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நாங்களாம் ஐயாவை ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, நமக்கு தெரியிற அளவு கூட இவருக்கு தெரியாதான்றதுன்னு ஐயாவை நினச்சோம். ஏன்னா அவர் ரொம்ப சிம்பிளாக இருப்பார், பேசவே மாட்டார். ஐயா இப்போ இங்கே இல்லை, சூட்சமாக இங்கே தான் இருக்க அவர் இருக்கிறாரு. ஐயாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தன்னை வந்து எங்கேயுமே காட்டிக்கவே மாட்டார். எளிமையினுடைய சிகரமாக இருப்பார். இது இவ்வளோ பெரிய விஷயத்தை எளிமையாக்கி கொடுத்து, இதுவரை எந்த ஞானியும் எளிமைப்படுத்தாத விஷயத்தை எளிமைப்படுத்தி கொடுத்துட்டு அவர் ஏதும் அறியாதவர் போல இருக்கிறார்.
உங்களுக்கு புவியரசுன்னு ஒரு கவிஞர் தெரியுமா? ஆன்மீகத்தில் ஒரு புக் இருக்குங்க, புக் ஆஃப் மிர்தாத்னு ஒரு புக் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான புக். அந்த நூலை தமிழாக்கம் செய்தவர் வந்து புவியரசுங்கிற கவிஞர். சில திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. கவிதை இப்போ அவருடைய வயது வந்து தொண்ணூத்தாறு. அவர் கோயம்புத்தூர் இருக்கார். அவர் வந்து ஐயா கூட பழகிட்டு, ஐயா நூல்கள்லாம் படித்து பழகிட்டு அவர் எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நம்முடைய நூல்களில் உங்களுக்கு சொன்ன ஞானப்பட்டம்னு சொன்ன ஒரு நூல், பகவத் பாதை ஞானப்பட்டம், அதனுடைய முன்னுரை அதில் எழுதியிருக்காரு, அது எழுதியிருக்காரு. ரெண்டாவது நமது சத்தரிசனம் ஒரு புக் இருக்குது, அதுக்கும் முன்னுரை எழுதியிருக்காரு அவர். அவர் என்ன சொல்றாரு, ஸ்ரீ பகவத் ஐயா ஒரு சகிக்க முடியாத எளிமை. அவர் சொல்ற வார்த்தை பாருங்க, இப்படி ஒரு எளிமையான மனிதரை நான் என்ன சந்திச்சு சகிக்கவே முடியல ஒரு எளிமையை. இவ்வளவு பெரிய உண்மையை மிக மிக எளிமையாக ஆர்வமுள்ள அனைவரும் பெற அளவுக்கு எளிமையாக கொடுத்துட்டு அவர் ஏதும் அறியாதவர் போல எதையும் சொல்லாதவர் போல ரொம்ப எளிமையாகவே இருக்கிறாரு. அவர் எளிமையை என்னால் சகிச்சிக்கவே முடியலன்னு சொல்றாரு. அப்படி ஒரு மகான் வந்து ஸ்ரீ பகவத்தையா. அவர் எழுதிய நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே தியானத்தை பற்றி நூல் எழுதியிருக்காரு. ஆனால் பேசும்போது அப்படி தெரியாது. அவர்கிட்ட பழகும்போது பார்த்தா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சவரான்னு தெரியவே தெரியாது. நான் முதல் முதல்ல ஐயாவை சந்திக்கும் போது என்னை வந்து ஒரு ஹோமியோபதி மருத்துவர், அவர் வந்து கைலாசங்கிறவர் தான் என்னை கூப்பிட்டார். அங்கே வந்து நான் வந்து சனிக்கிழமை நாள் அது, நான் பி பிஸ்னஸில் பிஸியாக இருக்கிறேன், எனக்கு வேஜஸ் டே. இவர் என்னை கூப்பிட்டு நீங்கள் இன்றைக்கி வாங்க, எனக்கு அதுக்கு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து don't delay புக்கை கொடுத்துருந்தார், நீங்கள் படிங்கன்னாரு. இங்கிலீஷில் இருந்ததுனால நான் படிக்கல. ஏன்னா இங்கிலீஷ் படிக்கிறது வந்து அவ்வளோ ஒரு எனக்கு புரியாது. நாங்கள் படித்ததெல்லாம் தமிழ் மீடியம் தான். புக்கை வாங்கி அப்படியே வச்சுட்டேன். அவர் ஒரு வாரம் கழிச்சு படிச்சிக்கலான்னு கேட்டார். படிக்கலன்னு சொன்னால் வருத்தப்படுவார். நான் என்ன சொன்னேன், படித்தேன்னு சொன்னால் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியாது. ஸோ என்ன பண்ணிட்டேன், சார் பாதி படிச்சிருக்கேன் சார், பாதி படிக்கணும் சார் சொல்லி சமாளித்தேன். சரி எவ்வளோ படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த நூல் எழுதுனவர் வந்திருக்காரு வாங்கன்னாரு. இரண்டாவது சிக்கலாக போச்சுன்னு, சார் இன்றைக்கி சனிக்கிழமை என்னால் நகரவே முடியாது அப்படின்னு. இப்படி பார்த்தா லஞ்ச் சாப்பிடுவீங்களேன்னாரு. ஆமாம் சார், இங்கே வந்து லஞ்ச் சாப்பிடலாம் வாங்கன்னாரு. சரி வழி வழியே இல்லை, லாக் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவரை போய் பார்க்க போகிறேன். போனால் பகவத்தையா உட்காந்துருக்காரு. அவர் தாடியும் கிடையாது, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் உட்காந்துருக்காரு. ஏன்னா பேசிக்கலி அட்வொகேட் உட்காந்துருக்காரு. நான் நாங்கள் ஒரு பத்து பேர் தான் இருக்கிறோம், இவருடைய நண்பர்கள். இவர் தான் அந்த ஞான விடுதலை புக் எழுதினவர். Don't delay, அப்போ ஞான விடுதலை புக்கு வரல, don't delay book எழுதினவர் இவர் தான், நீங்கள் அவரை பார்த்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. ஐயா என்ன பேசுகிறாருன்னு பார்க்கலாம் உட்காந்தா ஐயா சொல்கிறார், மனம்ங்கிறது பார்த்தீங்கன்னா எண்ணம் தானாக வருது தானாக போகுது, நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை, அது இப்படியெல்லாம் வந்துட்டு போட்டுங்கிறாரு. நமக்கு ஆன்மீகம்னா என்னென்னா நம்ம பிரம்மாண்டத்தை எதிர்பார்ப்போம், பேர் ஆனந்தம், ஆன்மா, இறைநிலை, இதெல்லாம் சொன்னாதான் ஆன்மீகம் ஒத்துக்குவோம். என்னடா இப்படி சொல்கிற, நமக்கு தெரியல கூட இவருக்கு தெரியாதாட்டு இருக்குது, இவரை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, நான் ஒரு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன். சரிங்க சார் நான் உட்காந்துட்டேன், பரவாயில்ல சார் நல்லா இருக்கு சார், சாப்பிட்டு கிளம்பி வந்துட்டேன். எனக்கு ஒரு ஈர்ப்பே இல்லை.
வந்தாச்சு. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் சண்டே, இவர் வந்து மறுபடியும் மறுபடியும் டாக்டர் கூப்பிட்றாரு, நாங்கள் நீங்களாம் ஏற்காடு போகிறோம் வாங்கங்கிறாரு. சார் இன்றைக்கி சண்டே சார், நாங்கள்லாம் ஃபேமிலியோடு வந்து, இது வந்து ஒரு புரட்டாசி மாதம்னு நினைக்கிறேன் சார், நாமம்ல போயிட்டுருக்கிறேன், நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது பெருமாள் கோயில் அங்கே இருக்குது, என்ன சார் இன்றைக்கி பார்த்து கூப்பிட்றீங்க, நீங்கள் இறங்கிட்டு வாங்க, ஏற்காட்டில் நாங்கள் போகிறோம் கண்டிப்பாக. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நம்ம விலகி போகணும்னு நினச்சா கூட இயற்கை நம்மளை வந்து ஞானியோடு இணைத்து வைத்து ஞானத்தை கொடுத்தே ஆகணும்னு நம்ம எந்த அளவுக்கு நமக்கு இயற்கையினுடைய அன்பு நினைக்கும் போது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்போ வந்து சரி வேறு வழி இல்லாமல் அப்போ தான் சரவணனை கூப்பிட்றேன். சரவணன் அந்த மாதிரி டாக்டர் வந்திருக்காரு, என்னை ரொம்ப இது பண்ணுறாரு, தனியாக போனால் போர் அடிக்கும், நீயும் வான்ட்டு தான். அப்போ தான் சரவணனை கூட்டிகிட்டு நாங்கள் தனியாக ஒரு காரில் மேலே போகிறோம். போனால் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டு போகிறோம். அங்கே ஒரு பார்க்கில் உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி நேற்றோட கம்மி, ஒரு அஞ்சு பேர் தான் உட்காந்துருக்காங்க. இந்தாண்ட கைலாசம் டாக்டர், இங்கே வந்து பகவத்தையா உட்காந்துருக்காரு. நாங்கள் ஏற்கனவே ஒரு நாலு பேர், நாங்கள் ஒரு ரெண்டு பேர், மொத்தம் ஆறு பேர் தான். அப்பாடா சரி வா உட்காந்தா உட்காந்துருக்கோம். அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஒரு ஈர்ப்பே இல்லை. அவங்க வந்து ஏதோ ஒரு கேள்வி கேளுங்கிறாங்க, எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. எனக்கு தான் எதை கேள்வி கேட்குறதுன்னே தெரியலையே, என்னுடைய ட்ரிப் வருது, நீங்கள் கேள்வி கேளுங்கிறாங்க. என்ன கேள்வி கேட்குறது அவர்கிட்ட பார்த்து கேட்குறேன், ஐயா நீங்கள் இப்படியே பேசிட்டு இருக்கிறீங்களே, நீங்களாம் வருமானத்துக்கு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறேன். ஏங்க ஒரு கேள்வி கேட்க சொன்னது பாவமா? ஒரு அவங்க வந்து என்ன என்ன கேள்வி கேட்க, ஏதோ ஒரு கேள்வி கேளுங்க, டவுட் இருந்தால் ஆன்மீகத்தில் டவுட் இருந்தால் கேள்வி கேளுங்க. நாங்கள் நான் என்ன அறியாமல் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படி பேசிட்டே இருக்கிறீங்க, வருமானத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்டேன். கேட்டு முடிச்சு விட்டு தான் ஒரு குதர்க்கமான மிக மிக ஒரு மோசமான ஒரு தவறான கேள்வியை கேட்டுட்டாங்கிறது எனக்கு உரைக்குது. நான் கேட்டு முடிச்சிட்டேன். எனக்கு ஐயோ இப்படி கேள்வி கேட்டோம், ஒரு பெரியவர் உட்காந்துருக்காரு இப்படி. அதுக்கு ஐயா சொன்ன பதில் இருக்கு பாருங்க. நம்ம ஒரு மோசமான கேள்வி கேட்டால் கூட ஒரு மிக மிக ஒரு பண்பான ஒரு அன்பான இப்படிலாம் பதில் சொல்ல முடியுமான்னு ஆச்சரியமா இருக்கு. அவர் சொல்றாரு, எனக்கெல்லாம் பாருங்க அதில் ஒன்றும் பெரிய ஈடுபாடு இல்லை பாருங்க, என்னுடைய ஈடுபாடெல்லாம் வந்து இந்த ஞானம் வந்து உலகம் முழுவதும் போய் சேரணும், மக்கள் வந்து இதை தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த ஞானத்தை கொடுக்கணுங்கிறது தான் என் ஈடுபாடு, அதனால வந்து எனக்கு அதில் ஒன்றும் பெரிய ஈடுபாடு இல்லை பாருங்கன்ட்டார். எனக்கு என்னுடைய இந்த கேள்விக்கும் அந்த பதிலுக்கும் எனக்கு சம்டிகள் அடித்த மாதிரி இருந்துச்சு. ஒரு கில்ட்டு, நம்ம என்ன ஒரு தப்பான கேள்வி கேட்டோமே, இப்படி கேள்வி கேட்டுக்கலாமான்னு இருந்துச்சு. அந்த கில்ட்டு வந்தோடனே என்ன தோணுச்சுன்னா, அப்போ தான் அவர் பேசுறதையும் கவனிக்கவே ஆரம்பிக்கிறேன். இப்படி ஒரு பதில் சொன்னார்னா அவர் ஏதோ ஒரு சொல்ல வராருன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ அந்த கவனிக்கும் போது தான் இன்னொருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாரு, ஐயா மௌனம்னா என்னங்கன்னு கேள்வி கேட்குறாரு. ஐயா சொல்கிறார், நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் மௌனம்னா என்ன நினைக்கிறோம், வாய் மூடி பேசாமல் இருப்பது வந்து மௌனம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஐயா சொல்கிறார், அதல்ல, நமக்கு எத்தனையோ எண்ணங்கள் வருது, வந்த எண்ணத்தை கட்டக்கூடாது, நம்மளை விட்டு போன எண்ணத்தை தேடக்கூடாதுன்னாரு. பாருங்க ஒரு பதில் பாருங்க, வந்த எண்ணத்தை கட்டாதே, போன எண்ணத்தை தேடாதே, அப்படி இருக்கிறதா மௌனம்னாரா. உண்மையில அதுதான் விடுதலை. அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், எதையுமே ஒன்றும் பண்ணாதீங்கன்னு சொல்றதுதான் விடுதலை. எனக்கு இப்படி ஒரு பதிலான்னு சொல்லும்போது தான் இவர் நூலை படிக்கணுங்கிற ஆர்வம் வந்துச்சு.
டாக்டர்கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேன், சார் என்னை மன்னிச்சிருங்கன்னு முதல்ல கேட்டேன். என்ன சார் சொல்லுங்கன்னாரு. நீங்கள் இந்த புக்கை கொடுத்தீங்க, நான் பாதி படித்து பாதி படிக்கலன்னு சொன்னேன், சுத்தமாக படிக்கலை சார் நான், எனக்கு ஒரு உதவி செய்வீங்களான்னு கேட்டேன். என்ன உதவினார்? அது இங்கிலீஷில் இருக்குது சார், நீங்கள் படித்து எனக்கு தமிழில் விளக்கம் கொடுப்பீங்களான்னு கேட்டேன். அவர் ரொம்ப நெகிழ்ந்துட்டார். இவ்வளோ ஓப்பனாக கேட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு பண்ணாமல் நான் யாருக்கு பண்ண போகிறேன், நீங்கள் வந்து வாங்கினார். என்னுடைய ஆஃபீஸ் ஒர்க்கை முடிச்சுட்டு நானும் சரவணனும் தினசரி ஒரு அஞ்சு நாளைக்கு என்ன பண்ணோம், கா ஆஃபீஸ் ஒர்க் எட்டு மணிக்கு முடியும். போய் சாரதின்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்கே போய் ரெண்டு தோசை ஏதாவது சாப்பிட்டு நேராக ஒரு வீட்டுக்கு போயிடுவோம். இவர் ப்ராக்டிஸ்லாம் முடிச்சுட்டு பேஷண்ட்லாம் பார்த்து முடிச்சுட்டு உட்காந்துருப்போம். ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃப்ளாஸ்கில் டீ ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி இல்லை ஒரு மணி வரலும் வகுப்பு போவோம். மொத்தம் அந்த ஆறு சாப்டர், ஒரு ஒரு சாப்டருக்கு ஒரு நாள் பொறுமையாக படித்து விளக்கம் கொடுத்தாரு. அந்த இரவு அப்போ வந்து நான், சரவணன், கைலாசம் டாக்டர் கூட வந்து மேட்டூர்னு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு கூட தெரியல. மொத்தமே நாங்கள் நா நாலு பேர் தான். ஒரு ஆறு நாள் படித்து முடித்தோம். அது முடிக்கும் தருவாயில் எனக்கு வந்து ஸ்ரீ பகவத்தையா வந்து ஒரு விஸ்வரூபமாக எனக்கு தெரிஞ்சார். ஒரு உலகில் இதுவரை சொ சொல்லாத ஒரு உண்மையை வந்து இவ்வளவு எளிமையாக மொழி படித்து கொடுத்துருக்காரு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, காயா மொழியில் பிறந்தவர், ஞானத்திற்கான மொழியை கண்டுபிடித்தவர் அவர். அவ்வளோதான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அவர் பிரமிப்பாக தெரிஞ்சார். இமீடியட்டாக அவரை பார்க்கணும்னு முடிவெடுத்தேன். அப்போ தான் அவர் ஃபோன் பண்ணுறேன், ஐயா உங்களை பார்க்கணுங்கயானே. எங்கேருந்து பேசுகிறீங்கன்னாரு. ஏ சேலங்கயானே. சேலம்னே, ஓ கைலாசம் டாக்டருடைய நண்பரான்னு கேட்டார். ஆமாங்கய்யா அப்படின்னு. உங்களை பா அவரும் வராருன்னாரு. சரி அவரை கூப்பிட்டு போனால் தான் அவரை பார்க்க முடியும்ட்டு, ஆமாங்கய்யா அவரும் வராருன்னு. அப்படி நாங்கள் கிளம்பி திருச்செந்தூர் போய் உட்காந்து அவரை சந்தித்து நிறைய பேசணும். அப்போ வந்து அப்போ வந்து கவலைகள் அனைத்தும் தீர்வு புக்கு வந்து அப்போ தான் எழுதிட்டு இருந்தார். இந்த புக்கு வெளியிடணுன்னாரு. ஐயா சேலத்தில் வெளியிடலாம், நீங்கள் வாங்க, இதுக்கான எல்லா எஃபர்ட்டும் நான் எடுக்கிறேன்னு சொன்னேன். அப்போ வந்து நானும் சரவணன் என்ன பண்ணோம், சேலத்தில் அது எல்லா ஏற்பாடும் பண்ணி அவர் டாக் சேலத்தில் ஒரு மிக அற்புதமான ஒரு டாக் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்கிறாரு, இந்த டாக் ஒரு முழுமையாக வந்திருக்கு அப்படின்னாரு. ஐயா நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணணுங்க, என்ன பண்ணிட்டோம், ஏன்னா இந்த டாக் ஒரு புக்காக போடுங்க அப்படின்னாரு. சேலத்தில் கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுங்கிற நூல் வெளியீட்டு விழாவில் ஐயா பேசின உரை தான் இப்போ ஞான மலருங்கிற ஒரு புக்காக இருக்குது. மிக மிக அற்புதமான புக். அந்த புக்கை வந்து நானும் சரவணன் இன்வெஸ்ட் பண்ணி அப்போ தான் ஃபஸ்ட்டு புக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பப்ளிஷ் பண்ணுறோம். அந்த டாக் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ ஐயாவுடைய டாக்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கிட்டத்தட்ட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரலும் இப்போ வரலும் பேசின டாக் எல்லாமே என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. யூடியூப்பில் இல்லாதது கூட என்கிட்ட இருக்குது. யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் ஹார்ட் டிஸ்க் கொண்டாங்க, நான் ஃபுல்லாக காப்பி பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிடுவேன். ஏன்னா இதெல்லாம் மிக பொக்கிஷமான விஷயங்கள். நாம் வந்து என் கிட்ட மட்டும் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், ஏதோ ஒரு கரெக்ட் ஆச்சுன்னா எல்லாமே மாட்டிக்கும். வைரஸ் வந்தாவோ கம்ப்யூட்டர் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா மாட்டிக்கும். நான் எனக்கு யார் யாரெல்லாம் ஆர்வமாக இருக்காங்களோ ஹார்ட் டிஸ்க் கொடுத்தாங்கன்னா அவங்க கூட ஃபுல்லாக காப்பி பண்ணி கொடுத்துருவேன். அந்த மாதிரி ஒரு அது அற்புதமான டாக்ஸ்லாம் நிறைய இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக என்னை அணுகி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் காப்பி பண்ணி கொடுத்துட்றேன். ஐயாவுடைய நூல்கள் எல்லாமே கொடுத்துட்றோம். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஏற்பட்ட அனுபவம் இருக்குங்களா, ஐயாவை பற்றி நான் நினச்சதுக்கும் அவருடைய எழுத்துக்கும் அவருடைய உரைக்கும் நான் புரிஞ்சிக்கும் போது பிரம்மாண்டமாக தெரிஞ்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதே மாதிரி அனுபவம் நம்முடைய ஆனந்தகுமாருக்கு ஏற்பட்டிருக்கு. அவர் வந்து ரொம்ப தேடுதல் இருக்கிறவர். நான் சொன்ன சூன்ய பிரவாகம் புக்கு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புக்கை வந்து அவர் ஐயாவை ரிசீவ் பண்ணுறாரு. நண்பர்லாம் வர வச்சுட்டு ஐயாவை பார்க்கறதுக்காக வராரு. அவர் நினச்சிட்டு இருக்காரு, இது ஐயானா ஒரு ஒரு புன்முறுவலோட ஒளிவட்டத்தோட ரொம்ப அப்படியே தேஜஸாக இருப்பார்னு நினச்சிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணுறாரு கோயம்புத்தூரில். அவர், அவருடைய மனைவி, மகள் மூணு பேரும் பொக்கை வச்சுட்டு வந்தோடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஐயா கூப்பிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்காரு. ஐயா வந்து ட்ரெயின் விட்டு இறங்குறாரு. பார்த்தோன்னா இந்த கையில் ஒரு லெதர் பேக்கு, இந்த கையில் ஒரு மஞ்சள் பைய, இங்கே ஒரு ஃபோனு. ஃபோனில் பேசுகிறார். ஐயா எங்கே இருக்கீங்க? நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக நாங்கள் எங்களுக்கு தான் ஃபோன் பண்ணிருக்காரு. நாங்கள் வந்து அவினாசியில் வந்துட்டு இருக்கிறோம். ஐயா நாங்கள் வரத்துக்கு ஒரு ஒன் ஹவர் ஆயிடுங்க ஆனைக்கட்டி வரத்துக்குங்கிறோம். அப்படியா, சரி நீங்கள் வந்துருங்க, நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இந்த ஆனந்தகுமாருடைய பார்வையில் என்ன தோணுதுன்னா, ஒரு ஞானி இப்படி பிஸியாக இருப்பாரா, இன்னொருத்தர் கூப்பிட்டு நான் வந்துட்டேன் வாங்கலாம் கூப்பிடுவாரா, உண்மையிலேயே ஒரு ஞானி தானா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. என்ன ஆயிட்டாருன்னா, கால் உழுவான்னு நினச்ச கூட உழுவல, ஓகே கொடுத்து போகலாங்களா ஏன் சொல்லி காரில் பின்னாடி உட்கார வச்சுட்டார். இவருக்கு ஒரு இருபது நண்பர்கள் வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. எங்கே இவருடைய ஆசிரமத்தில் ஆனைக்கட்டியில். அது வந்து சிறுவாணி ஆறு ஓடுதாங்க அந்த இடத்துல, ரொம்ப அற்புதமான இடம். இவர் நம் நண்பர்கள் கேட்டால் என்ன சொல்லலாம், நாம் ஒரு ஞானி வராருன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஞான விடுதலை நூலாசிரியர் வராருன்னு சொல்லியிருக்கலாமோ, நாம் ஞானின்னு சொல்லிட்டோமோன்னா யோசிக்கிறாரு. அப்புறம் அங்கே நண்பர்கள்லாம் உட்காந்தோன்னே இவர்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க நிறைய அனுபவத்தை பேஸ் பண்ணி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஞானம்னாமே அனுபவத்தை பேஸ் பண்ணி தான் இருக்காங்க. அதை சார்ந்த கேள்வியாக கேட்குறாங்க. தாட்லெஸ் ஸ்டேட் எப்படி அடையிறது அப்படின்னு கேட்குறாங்க. இவர் அப்படி ஒரு ஸ்டேட்டே இல்லை பார்த்துங்க அப்படிங்கிறாரு. இவங்க என்னென்ன கோட்டை கட்டி வச்சுருந்தாங்களோ ஆன்மீகத்துக்கு எல்லாமே இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கான். சரி இது நமக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ரெண்டே நாளில் ஐயா பேசி ஐயா கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வாரம் உட்காந்து யோசிக்கிறார். ஐயா இருந்தப்போ எவ்வளோ மௌனமாக இருந்தார், அவர் எந்த மாதிரி பேசினார், அவர் சொன்னதில் எவ்வளோ உண்மை இருக்குங்கிறதெல்லாம் யோசித்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு தான் இவர் வந்து அப்போ தான் வந்து தியானத்துடைய ஞானத்தை ஒரு புக்கை அவர் படிக்கிறார். படித்து முடிச்சுட்டு இவர் தான் சரியான நபர், நம்ம தெரியாமல் தவற விட்டுட்டோம்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரை கூப்பிட்டு வந்து ப்ரோக்ராம்க்கெல்லாம் கண்டக்ட் பண்ணி எப்படி புரிஞ்சுக்கிட்டேங்கிறத அந்த ஸ்டோரி மாதிரி நடந்த நிகழ்வுகளை வந்து எழுதியிருக்காரு. இதில் இந்த சூன்ய பிரவாகம் புக்கில் அது உங்களையே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் அந்த புக்கு வாங்கி படிங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஐயாவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.